الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله عز وجل في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மகத்தான ஃபதுல் ரஹ்மத் அருட்கிருபையினால் புனித மிகுந்த இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதி ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் இங்கே ஒன்று கூட்டி இருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு அவர்களுடைய நம்பிக்கையாக சில விஷயங்களை இந்த உலகத்திலே வழங்கி இருக்கின்றார். இந்த உலகில் எவ்வளோ நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் மனிதனுக்கு இருந்தாலும் அதில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக சொல்லி இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள், ஒன்று பிள்ளைகள், இன்னொன்று செல்வம். அல் மாலு வல் பனூன், செல்வமும் பிள்ளைகளும் அதுதான் மனித வாழ்க்கையிலே மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய ஒன்று என்பதாக குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. வாழ்க்கையிலும் நாம் பல சமயங்களிலும் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக பொருளாதாரம் ஒரு மனிதனிடத்திலே இருக்கும் என்றால் அந்த பொருளாதாரத்தை வைத்து நான் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடுவேன் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. சிலருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை பாக்கியத்தை தருவதில்லை. ஆனால் அவர்களும் கூட பொருள் இருப்பார்கள், பொருள் உடையவர்களாக இருப்பார்கள் என்றால் அப்பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்து விடுகின்றது. கடைசி வரைக்கும் பிள்ளைங்க கைவிட்டாலும் கூட இந்த காசு நம்ம கைவிடாது என்பதாக சொல்லி அதை கட்டி வைத்துக் கொண்டு மரணம் வரையிலும் காத்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நமக்கு சரியான அளவுகோல்களை நமக்கு வழங்கி இருக்கின்றான்.
அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான். அந்த பொருளையும் பிள்ளைகளையும் வேண்டாம் என்பதாக மார்க்கம் சொல்வதில்லை. இது வேறு விதமான ஆன்மீக கொள்கை கிடையாது. மார்க்கம் என்பது மனிதர்களுடைய இயல்பை முன்னிறுத்தி வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு மார்க்க நடைமுறை. பொருளாதாரம் நமக்கு வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் நமக்கு அந்த பொருளாதாரத்தின் வழியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்த அந்த சிந்தனை தான் இங்கே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பற்றிய தெளிவை நமக்கு வழங்குகின்றார். அல் மாலு வல் பனூனு ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. பொருளாதாரமும் பிள்ளை செல்வங்களும் இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அதை பலவிதமாக குர்ஆனிலே நமக்கு அதை தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றான். இந்த உலகத்திலே அந்த அலங்கார பொருட்களை நாம் பயன்படுத்துவதிலே எந்த தடையும் இருக்க முடியாது. ஆனால் வல்பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைருன் இன்த ரப்பிக சவாபன் வ ஹைரு அமலன். உங்களுக்கு நன்மையால் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய ரப்பிடத்திலே எது சிறந்தது என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அது நிரந்தரமான அறம் செயல்கள், அவைதான் உங்களுக்கு சிறந்த ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை மிக முக்கியமானது, வஹைரு அமலன், சிறந்த நம்பிக்கையை ஊட்டக்கூடியதாகவும் இருக்கும். ஏனென்றால் நாம் எது நம்மை இந்த உலகத்திலே நம்முடைய நம்பிக்கைக்குரியது என்பதாக நாம் நினைக்கின்றோமோ அவை பல சமயங்களிலே நம்முடைய கைவிட்டு போய்விடக்கூடிய அந்த ஆபத்தை நாம் பார்க்கின்றோம். பிள்ளைகளும் பொருளாதாரமும் நமக்கு அலங்காரமாக, அனுபவ பொருட்களாக, சக்தி ஊட்டுவதாக இதெல்லாம் நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதை வைத்துத்தான் மனிதன் எடை போடப்படுகின்றான். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு, அவருக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்கு, அதை வச்சுதான் சமூகத்துல அவருக்கு ஒரு மதிப்பு கிடைக்கின்றது. ஆனால் உண்மையான ஒரு மதிப்பீடு என்பது அது எங்கே அமைகின்றது என்றால் அல் ஈமான் வல் அமலு சாலிஹ். அதைத்தான் இங்கே அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்ற பெயரில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். இறை நம்பிக்கையும் நற்செயல்களும் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான ஒரு மதிப்புக்கான ஒரு அளவுகோலாக அந்த இடத்துல நமக்கு வழங்கி இருக்கின்றார். அதற்கான காரணம் என்ன என்பதை நாம் யோசித்து பார்த்தால், நீங்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கின்றது, நிரந்தர தன்மை எதற்கு இருக்கின்றது? அந்த வார்த்தையிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு பாக்கி என்ற அந்த வார்த்தையை அவனுடைய இஸ்மை அங்கே பயன்படுத்தி இருக்கின்றான். நிரந்தரத்துவம் மிக்கது எது, ஃபனா அழிந்து போகக்கூடியது எது, பக்கா நிரந்தரத்துவம் மிக்கது எது என்பதை அந்த இடத்திலே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பொருளாதாரத்திற்கு அழிவு இருக்கின்றது. திடீர்னு காசு பணமதிப்பு எல்லாம் எல்லாம் அந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, பண மதிப்பு இழப்பு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த காசுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. பொட்டி பொட்டியா அடுக்கி வச்சிருந்த நிறைய பேரு ஒரு இரவில என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்பதாக பரிதவித்துக் கொண்டிருந்த ஒரு நிலைமையெல்லாம் இருந்துச்சு. நம்ம கண்கூடாக பார்க்கத்தான் செஞ்சோம். திடீர்னு இந்த பணம் செல்லாதுன்னு சொல்லிட்டா ரோட்ல குப்பையில கொட்டுற மாதிரி கொட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன செய்துவிடும், வந்துவிடும். எப்பொழுது வேண்டுமானாலும் பொருளுக்கு மதிப்பில்லாமல் போய்விடக்கூடும். பிள்ளைகளும் அப்படித்தான். இந்த உலகத்தில உலகத்தினுடைய அந்த நன்மைகளுக்காக என்று அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக நாம் எதையெல்லாம் நினைக்கின்றோமோ அது அத்தனைக்குமே அழிவு என்ற ஒன்று இருக்கின்றது, அது நீங்கிவிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிரந்தரமிக்க நற்செயல்கள் என்பதாக சொல்லி இருக்கக்கூடியவை அவை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பண்பு என்ன? அவை ஒருபொழுதும் நீங்காது, அது நிரந்தரத்துவம் மிக்கதாக. லா யசூலு வலா யஹூல், அதற்கு அழிவு கிடையாது, அதற்கு திடையிடப்படாது, எப்பொழுதும் நிரந்தரமாக நமக்கு பிக்சடு டெபாசிட் நம்ம சொல்றோம் இல்லையா? உண்மையான பிக்சடு டெபாசிட் பேங்க்ல பண்றது இல்லை. உண்மையான பிக்சடு டெபாசிட் என்பது அல்லாஹ்விடத்திலே செய்யப்பட வேண்டிய ஒன்று. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. எனவே நாம் அந்த விஷயத்திலே மிகுந்த கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் பல சமயங்கள்ல பலருக்கு இல்லாமல் போயிருக்கு. இந்த புள்ள காப்பாத்துவான்னு நினைச்சேன், இந்த பொருளாதாரம் காப்பாத்துன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு அது கை கொடுக்கல என்பதாக சொல்லக்கூடிய ஒரு சிலரை நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் என்னை கைவிட்டுருச்சு. அதற்கு நேர் மாற்றமான நிலைகள் நிறைய இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதற்கான சாத்தியம் இருக்கும் பொழுது அப்பொழுது அவர்கள் நிராசையடைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சாய்ஸ் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹைரு அமலன், உண்மையில் சிறந்த ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடியது என்பதாக இவற்றை பற்றி சொல்லவே இல்லை. இது வந்து அப்படிப்பட்ட தன்மை உடையதுதான். ஒரு பிள்ளை வந்து பெற்றோரை பார்க்காம போயிட்டாரு, அல்லது ஒரு ஒரு பொருளாதாரம் நமக்கு கைவிட்டு போயிருச்சு, இழப்பு ஏற்பட்டு போச்சுன்னா மனுஷன் இடிஞ்சு போயிடும். அப்பொழுது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புணர்வு ஏற்படுகின்றது. அவன் நோய்வாய்ப்பட்டுறா, அவன் மரணத்துக்கே காரணமாயிரும். அதனாலதாங்க அவர் மூத்தா போயிட்டாரு, அவருக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு போச்சு, அது தாங்க முடியல என்பதாக சொல்லக்கூடிய நிலை மனித வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் அதை நமக்கு முன்கூட்டியே அதை உணர்த்துகின்றான், எச்சரிக்கை செய்கின்றான். அதை நீங்கக்கூடியதான்பா, நீ தான் தவறா நம்பிக்கை வச்சிருந்திருக்கிற. நீங்கக்கூடிய நிழலின் மீது, காணல் நீரின் மீது நம்பிக்கை வைத்தா என்னதான் நடக்கும்? காணல் நீர்னு போய் பார்த்தா அங்க நல்லா தண்ணி இருக்காது, அதை தேடியே ஓடுறது காலத்துக்கு. காணல் நீர் தூரத்துல பார்த்தா என்ன செய்யும்? வெயில் காலத்துல தண்ணி இருக்கிற மாதிரி ரோட்ல எல்லாம் தெரியும். தாகம் இருக்குது, அந்த தாகத்தை தீர்த்துக்கலாம், அங்க போனா தண்ணியா இருக்கும், அந்த இடத்துல ஒன்றும் இருக்காது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட காணல் நீரின் மூலமாக கூட நமக்கு நிரந்தரத்துவம் மிகுந்த ஒரு நன்மைகளை உண்டாக்கி கொள்ளக்கூடிய வழிமுறைகளை அவன் நமக்கு கற்றுத் தருகின்றான். நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தின் மூலமாகவும் நமக்கு வழங்கி இருக்கின்ற பிள்ளை செல்வத்தின் மூலமாகவும் நாம் நிரந்தரத்துவம் மிகுந்த அந்த வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். எப்பவுமே ஒரு அளவுகோல் நமக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு இதுதான் நம்பிக்கை, இதுதான் நம்பிக்கை என்பதாக வைத்திருந்தால் இந்த பொருளாதார ரீதியாக கணக்கு போடுறவங்க இருப்பாங்க. ஒரே இதுல முதலீடு பண்ணாதீங்க, பேங்க்ல மட்டுமே போட்டா திடீர்னு பேங்க்காரன் யாருக்காவது கடன் கொடுத்து என்ன செஞ்சிருவான், மொத்த காசையும் ஒண்ணும் இல்லாம பாக்கிடுவான். ஒரு பேனாவை கைத்த கட்டி போட்டு தான் பேங்க்ல தொங்க விட்டுருப்பான், பார்த்திருப்பான். அஞ்சு ரூபா பேனா. ஆனா யாராவது ஒரு தொழிலதிபருக்கு என்ன செஞ்சிருவான், பத்தாயிரம் கோடி ரூபாய் தூக்கி கொடுத்துருவான். அவன் கொண்டு ஓடி போயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் வங்கிகள் இருக்கு. அதனால பேங்க்ல மட்டுமே நீங்க டெபாசிட் பண்ணாதீங்க, கொஞ்சம் நகை வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் நிலத்துல போடுங்க, பலவிதமான நீங்க டெபாசிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் ஒண்ணு கைவிட்டாலும் இன்னொன்னு பொழைச்சிக்கிறோம். ஏன்னா ஆக மொத்தத்துல எல்லாமே போகத்தான் போகுது. எல்லாத்துக்கும் உள்ள தன்மை என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒன்று, இது அத்தனையும் நீங்கி விடக்கூடியது. இது அத்தனைக்கும் நிரந்தரத்துவம் இல்லை. நிரந்தரமான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். ஹைரு அமலன், நம்பிக்கையூட்டக்கூடிய, செக்யூரிட்டி இருக்கக்கூடிய, நம்பத்தகுந்த ஒரு ட்ரஸ்ட், நம்பிக்கையான ஒரு ஒரு அமைப்பை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து, இருக்கக்கூடிய பிள்ளைகளை வைத்து நீங்கள் மறுமைக்கான அந்த விஷயங்களை நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். அது நிரந்தரத்துவம் மிகுந்த பலனை தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனாலதான் சொன்னாங்க, ஒரு மனுஷன் மௌத்தா போறப்போ மூன்று விஷயங்களை தவிர அவன் எதையுமே இந்த உலகத்துல எனக்கு தான் கூட எதுவுமே கொண்டு போக போறது கிடையாது. என்னென்ன அமல், என்ன விஷயங்கள் சொன்னாங்க? அல் இல்மு நாஃபி, பயன் தர தகுந்த கல்வி. ஒரு ஒரு கல்வியை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாருன்னா அந்த கல்வியின்படி அமல் செய்யக்கூடியவர்கள் அவருக்கு நன்மையை செய்துக்கிட்டே இருப்பாங்க. பிக்சட் டெபாசிட் இருந்து பணம் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்குது. அது சதகத்துல் ஜாரியா. அல்லது ஒருத்தட்ட கல்வி இல்லை, அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக நிரந்தரமாக நன்மை ஒரு விதமாக என்ன செஞ்சாரு, ஒரு பள்ளிவாசல் கட்டினாரு, ஒரு போர் போட்டு கொடுத்தாரு, தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அல்லது வேறு விதமான அந்த அறப்பணிகளில் அவர் ஈடுபட்டார், நிரந்தரமா அவருக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கு. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்றார். உலகத்திலேயே நீண்ட காலம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் யாருக்கு சொந்தமானது? அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னாங்க, அந்த யூதருடைய தோட்டத்திலே ஒரு கிணறு இருக்கின்றது, நல்ல இனிமையான தண்ணி இருக்குது, இங்க மக்களுக்கு குடி தண்ணீருக்கு பஞ்சமா இருக்கு மதீனா மாநகரத்துல, யாராவது ஒருத்தர் வாங்கி அதை வக்ஃபு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய பிரயோஜனமா இருக்கும். உடனே ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனார், நான் என்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அதை வாங்கி உங்களுக்காக வக்ஃபு செய்கிறேன் யா ரசூலல்லாஹ், பொதுமக்களுடைய பலனுக்காக தர்றேன்.
இன்றைக்கும் அந்த பேரை உஸ்மான் என்று சொல்லக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கிணற்று, அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் அத்தனையும் இப்பொழுதும் பாதுகாக்கப்படுகின்றது. அவர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கௌண்ட் இன்னும் இருக்கு. அங்க இருக்கிற பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து பொதுமக்களுக்காக செலவிடுறாங்க, மிச்சத்தை சேமிச்சு வைக்கிறாங்க. அவங்க வஃபாத்தா எத்தனை வருஷம் ஆகி போச்சு? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேலாயிடுச்சு. அது எப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரம் அது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, நம்ம ஹைரு அமலன், நம்பிக்கை தரக்கூடிய ஒன்று. அண்மையிலாம் ஒரு செய்தி, அபூர்வமான செய்தி. அப்படிப்பட்ட செய்தி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு படிப்பினைக்காக தர்றான். ஆயிரத்தி நானூறு வருடங்கள் ஒரு மரம் நிக்க முடியுமா? ஒரு மரத்துக்கு எவ்வளவு நாளுங்க ஆயுசு? ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது, அதிகபட்சமாக இந்த அரபு நாட்டில் இருக்கக்கூடிய சில மரங்களுக்கு நூற்றாண்டுகள் கூட என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அந்த இந்த பழங்கள் அத்திப்பழ மரம், அத்திப்பழ மரம் சீக்கிரமா விளையாது. அது விளைஞ்சுன்னு சொன்னா நூற்றாண்டுகளுக்கு மேல நிற்கும். நம்ம ஊர்ல கூட ஆலமரத்தை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கிய அந்த மரம், சில மரங்கள் அந்த தோட்டத்தில் இன்றும் இருக்கின்றன. மரங்கள் பட்டு போய்விடும். அந்த மரங்கள் பட்டு போய் அதிலிருந்து காப்பு காய்ப்பது நின்று போய்விடும். கனிகள் கிடைக்காது. அது மறுபடியும் துளிர்க்கும். அதுதான் பூமியுடைய தன்மை. ஆனால் அல்லாஹ் நமக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அந்த தோட்டத்திலே எப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கின்றான் என்றால், அன்று அவர்களால் பராமரிக்கப்பட்ட மரங்கள் இன்றும் இருக்கின்றது. அதில் கனியையும் தந்து கொண்டே இருக்கின்றது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அது கனியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்றால், அல்லாஹ் நமக்கு அழியும் என்பதாக சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒன்றையே அழியாத ஒன்றாக நாம் மாற்றிக் கொள்கின்றோம். அழியாத ஒரு பொருளாக நாம் மாற்றிக் கொள்கின்றோம். பிள்ளை செல்வங்களுக்கு நிரந்தரம் இல்லை, பொருளாதாரத்திற்கு நிரந்தரம் இல்லை. அந்த பிள்ளை செல்வங்களையும் பொருளாதாரத்தையும் நிரந்தரத்துவப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கான வாய்ப்பு இந்த உலக ரீதியில் இல்லாமல் இருக்கலாம், மறுமை அடிப்படையில இருக்கின்றது. கண்கூடாக அது உலக மக்களுக்கு காண்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுதான் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. இந்த விஷயங்களில அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கு மிகுந்த ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அவநம்பிக்கையான ஒரு வாழ்க்கை, எதுவுமே என்னை காப்பாத்தலங்க, எல்லாமே என்னை கைவிட்டுருச்சு, நான் வாழ்றதுல அர்த்தமே இல்லை என்பதாக நினைக்கக்கூடிய பெரும் பெரும் தொழிலதிபர்கள் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் கூட மார்க்கம் வழிகாட்டுகின்றது. என்ன வழிகாட்டுது? உன் பொருளை காப்பாத்திக்கிறதுக்கு வழி இருக்கு, இங்க வா, நாங்க உங்களுக்கு சொல்லித் தர்றோம். ட்ரஸ்ட், நம்பிக்கை மிகுந்த ஒரு முதலீட்டை நாங்கள் உங்களுக்கு கற்றுத் தருகின்றோம். ஒரு அறிவாளியாக நீ இருப்பாய் என்றால் வா என்பதாக அவர்களுக்கு அழைப்பு மார்க்கத்தின் மூலமாக விடுக்கப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், கைரன் லி அன்ஃபுசிக்கும். நீங்க செலவழிக்கிறீங்க, பொருளாதாரத்தை செலவழிக்கிறீங்க, அப்போ உங்களுக்காக நீங்கள் செலவழியுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எனக்காக நான் எப்படி செலவழிக்கணும்? நல்ல ட்ரெஸ் வாங்கலாம், சாப்பிடலாம். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உண்டு கழித்தது பாதி, உடுத்தி கிழித்தது பாதி. அதானே, வேற என்ன வேணும்? விதவிதமா ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கலாம், விதவிதமா சாப்பிடலாம். நம்ம சம்பாத்தியத்துல கோடிக்கணக்கில் வந்தாலும் அதுதான் செய்ய முடியும். மிஞ்சுவது எது? கொடுத்து சேமித்தது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொன்ன வார்த்தையை எப்படித்தான் சொல்றாங்க, நீ மற்றவர்களுக்கு கொடுத்தால் அது உனக்காக நீ கொடுத்தது. நீ அல்லாஹ்வினுடைய அந்த டெபாசிட்ல கொண்டு போய் நான் சேர்க்கிறேன், அது உனக்குத்தான் அது கிடைக்கும். ஒரு அறிஞர் பெருமன் எப்படி சொல்றாங்க, அஸ்ஸதகத்து புர்ஹானுன் அலல் ஈமான். தர்மம் தான் ஒரு இறை நம்பிக்கையினுடைய அடையாளம். ஒரு முஃமின் மூமின்னு சொல்லிக்கிறது லேஸ் கிடையாது. நம்முடைய ஞானவான்கள் தமக்கு தெளிவுபடுத்துவாங்க. எவ்வளவு வேணாலும் தொழுனா கூட தொழுருவான். ஒரு நூறு ரூபா தொழுனா தொழுவான், நூறு ரூபா காசு கொடுனா கொடுக்க மாட்டான். காரணம் என்ன? அந்த காசு தான் என்னை காப்பாத்துதுன்னு நினைக்கிறார். அந்த காசு போச்சுன்னு சொன்னா அந்த கஞ்சத்தனம் இருக்கின்றதே, மனிதனை ஒன்றும் செய்ய விடாமல் ஆக்கிவிடக்கூடிய ஒன்று. காசு இல்லாட்டி போச்சுன்னா விடாது, அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கணுங்க அதை. ஆனால் ஒரு ஈமானினுடைய அடையாளம் என்பது தொழுகை என்பதை விட, ஒரு ஈமானினுடைய அடையாளம் நோன்பு என்பதை விட, ஒரு ஈமானினுடைய உண்மையான அடையாளம் எங்கே இருக்கின்றது? சதக்காவில் இருக்கின்றது, தர்மத்தில் இருக்கின்றது. அதனாலதான் குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் அல்லாஹ் எப்படி சொல்றான், மௌத்துக்கு பின்னாடி ஒருத்தர் என்ன செய்வாரு, அல்லாஹ்ட்ட சொல்வாராம், யா அல்லாஹ், இந்த உலகத்துல எந்த நன்மையுமே செய்யாம விட்டுட்டேன், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, ஒரே ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு கொடுத்தா நான் என்ன செய்வேன், ஓட்டோட்டமா போய் நான் வந்து என்ன செஞ்சுட்டு வந்துடுறேன், தர்மம் மட்டும் பண்ணிட்டு ஓடியாந்துடுறேன். தொழுகிறேன்னு அவர் சொல்லல, நான் போய் ஒரு ஹஜ்ஜு செஞ்சுட்டு வர்றேன்னு சொல்லல, நோன்பு வச்சுட்டு வர்றேன். அந்த அவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்கத்தான் செய்யுது. ஒவ்வொரு செயல்பாட்டின் மூலமாகவும் ஒவ்வொரு விதமான அந்த நன்மைகள் நடக்கத்தான் செய்கின்றது, ஒவ்வொரு விதமான வாழ்வியல் மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யுது. தர்மத்திற்கு முக்கியத்துவம் இருக்கின்றது. எனக்கு ஒண்ணுமில்லையே, நான் தர்மம் என்ன செய்யணும்னு நினைக்கவே இல்லை. சஹாபாக்கள் ஒரு பேரித்த பழத்தை கூட தர்மம் செய்தார்கள், தண்ணீரை கூட தர்மம் செய்தார்கள். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தின் வாசலை இந்த ரமலான் மாதத்துல திறந்து வச்சிருக்கிறாங்க. யார சொல்லலாம், எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்னப்பா ஒரு மிடரு தண்ணி கொடுக்க முடியாதா உன்னால? ஒரு சாதாரணமா இஃப்தார் இருப்பவர்கள், நோன்பு துறப்பவர்களுக்கு உன்னால் தண்ணீர் கொடுக்க முடியும் என்றால் அந்த நோன்பு வைத்த நன்மை உனக்கு கிடைக்கும். மன் ஜஹஸ காசியன் மன் ஜஹஸ காசியன் அஃப்தர சாயிமன், யார் ஒரு போராளிக்கு அவனுக்கு தேவையான எல்லா விதமான தயாரிப்பையும் செய்து கொடுத்தாரோ, அல்லது ஒரு நோன்பு துறப்பவருக்கு அவருக்கு தேவையானவற்றை யார் செய்து கொடுத்தாரோ, அந்த அமலிலே அந்த அமலையே செய்தவரை போன்றவர் ஆகிவிடுகின்றார், போரிலே கலந்தவரை போன்றவர் ஆகிவிடுகின்றார், நோன்பு நோற்றவரை போன்று ஆகிறார். நிறைய பேருக்கு நோன்பு வைக்க முடியல, சுகர் அதிகமாகி போச்சு, மயக்கம் வந்துருது, அவர் அப்படியே இருக்கிறார், ஒன்றுமே செய்யறதில்லை. மார்க்கம் சொல்லித் தருது, வழிமுறையை சொல்லித் தருகின்றது. தர்மம் செய்ப்பா, அதுக்குள்ள கஃபாராவை நீ செய்யி.
உன்னுடைய நோன்பிற்கான பலனை மற்ற ஏழைகளுக்கு கொடு. ஒரு உணவை நீ வாங்கி கொடுத்ததன் மூலமாக அதுதான் அந்த இடத்துல நோக்கம். நீ பட்டினி கிடந்து ஏழையினுடைய உணர்வை நீ அந்த இடத்துல அணைகின்றாய். ஒரு பட்டினி கிடக்கிறவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்றதை பார்க்கிற, அப்ப உணவை வாங்கி கொடு. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு மிக ஒரு பெரிய பாக்கியமாக இந்த இடத்துல அமைத்து கொடுத்திருக்கின்றார். வஃதுலுஹா மா கான ஃபீ ரமலான், அதிலும் குறிப்பாக ஈமானினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த தர்மத்தை ரமலான் காலத்திலே செய்வது என்பது மிக மிக சிறப்பான ஒன்று. அது செலவழிப்பது என்பதிலேயே நமக்காக செலவழிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று என்பதை நமக்கு மார்க்கம் தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றது. எனவே நாம் இதில் மிகுந்த ஒரு கவனம் செலுத்த வேண்டும். நம்ம என்ன செலவழிச்சிருக்கிறோம் என்பதை குறித்த ஒரு சிந்தனை நமக்கு வேண்டும். ஒரு காலகட்டம் இருந்தது, இதை பற்றிய மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி இருந்துச்சு. வரலாறு நமக்கு சொல்லி நம்ம எவ்வளவு எப்படிப்பட்ட வரலாற்று பாரம்பரியத்திற்கு சொந்தக்கார சொந்தக்காரர்கள் தெரியுமா? நமக்கு மிகச்சிறந்த ஒரு வரலாறு இருக்கிற ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலகட்டத்தில் முஸ்லிம்களுடைய வீடுகள் எல்லாம் செல்வம் கொளித்தது. தர்மம் நம்முடைய செல்வத்தை வளர்க்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா, நீங்கள் அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய வழிமுறைகளிலே வட்டி பொருளாதாரத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அது உங்களுடைய செல்வத்தை அழிக்கும், அழிக்கும், அழித்தே தீரும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியலை அதை மையப்படுத்தித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் மற்றவர்களுக்கும் நமக்கு மத்தியிலான வேறுபாடு. ஒரு யூதனுக்கும் முஸ்லிமுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. முஸ்லிம் சதக்கா செய்வான், யூதன் என்ன செய்வான்? அவன் வட்டி பொருளாதாரத்தை வளர்த்தெடுப்பான். உலக வங்கி உட்பட அத்தனையும் யாருக்கு சொந்தமானது? வங்கியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வட்டிகள் அத்தனையும் எதன் மூலமாகத்தான் வளர்த்தெடுக்கப்படுகின்றது? யூத கலாச்சாரத்தின் மூலமாகத்தான் வளர்த்தெடுக்கப்படுகின்றது. நம்ம அவற்றையெல்லாம் ஊக்குவிப்பதன் மூலமாக நமக்கே எதிரான பேராயுதங்களை நாம் உற்பத்தி செய்கின்றோம். பாலஸ்தீனத்திலே வீசப்படக்கூடிய ஒவ்வொரு ஆயுதத்திலும் நம்முடைய பொருளாதாரத்தின் பங்கு இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம வட்டி பொருளாதார அதுக்காக வேண்டி பேங்கை நம்ம புறக்கணிக்கிறோம்னு அர்த்தம் இல்லை. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் அந்த பொருளாதாரத்தின் உண்மை நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய வாக்கு சத்தியமானது. சதக்கா செய்யுங்கள், நன்மைதான் தீமையை போக்கும், நன்மைதான் தீமையை போக்கும். நம்ம வட்டியை பற்றி நாம் அந்த இடத்தில நாம் மிகுந்த கவனத்தை உண்டாக்குவது என்பது அது தீர்வாகாது. மாறாக அந்த இடத்துல தர்மத்தை கொண்டு வந்து நிப்பாட்டணும். ஒரு தீமை நடக்குதுன்னு சொன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா இதை அழிக்க ஆரம்பிக்கும். எனவே அதிலே மிகுந்த கவனத்தை நாம் உண்டாக்க வேண்டும். அப்படி சதக்கா நிரம்பி இருந்த காலகட்டம் மதீனாவில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. மதீனா மாநகரத்துல அங்க இருக்கக்கூடிய சஹாபிகள் விவசாயிகளாக இருந்தாங்க. சுற்றி இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பொருளை கொடுத்து வாங்குபவர்களாக இருந்தார்கள். அதுதான் உண்மை நிதர்சனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே பெரும் அந்த நபித்தோழர்களிடத்திலே சதக்காவை ஊக்குவித்தார்கள். ஒன்றுமே இல்லாத அந்த மக்களிடத்திலே சதக்காவை பற்றி சொன்னாங்க, நீங்க தர்மம் செய்யுங்க. சஹாபாக்கள் தர்மத்திற்கு முன் வந்தார்கள்.
அந்த தர்மத்தின் மூலமாக ஒரு கட்டம் வந்தது, அந்த பகுதியிலிருந்து யூதர்கள் எல்லாம் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். எந்த பொருளாதாரம் மிகவும் தரமிக்கதாக இருந்ததோ அது தர்ம ரீதியான பொருளாதாரத்தின் மூலமாக விரட்டி அடிக்கப்பட்டது. அதுதான் வரலாறு. நமக்கு மார்க்கம் நமக்கு கண்ணுக்கு முன்னால் அந்த வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் இந்த ஒவ்வொரு விஷயமா சொல்லி ஊக்குவிச்சாங்க. சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, யார சொல்லந்தா அப்ப எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா? அந்த நம்பிக்கை, அல் ஈமான் வல் அமலு சாலிஹ், இறை நம்பிக்கை என்பது உடனடியாக நற்செயலை தூண்ட வேண்டும். செயல்படுறது கேட்டு கேட்டு பயான் கேட்டு போறது கிடையாது. நம்ம கொஞ்சமாவது அதற்காக தூண்டணும். ஒண்ணுமே செய்யாம கல்லா இருக்கிறோமே, நம்ம ஒன்றுமே செலவழிப்பதே இல்லையா? வீட்டுக்காக செலவழிக்கிறது இல்லை. இன்னைக்கு யார்கிட்ட காசு இல்லாம இருக்குது? எல்லார்ட்டையும் காசு இருக்கத்தான் செய்யுது. ஆனா கொஞ்சம் பேர் தான் செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பள்ளிக்கு நோம்பு கஞ்சி காய்ச்சறதுனாலும் சில பேர் தான் காசு கொடுப்பாங்க. ஜக்கா சதக்காவா அதை அவங்க தான் கொடுப்பாங்க. ஏன் உனக்கு கடமை இல்லையா? நாம முஃமின் இல்லையா? ஒவ்வொருவரின் மீதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய கடமையை ஊக்குவித்தார்கள். ஏழை சஹாபாக்கள் கூட அந்த சந்தர்ப்பத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தங்களால் முடிந்ததை கொண்டு வந்து கொடுத்தார்கள். தபூக் யுத்தம் நடந்த பொழுது ஒன்றுமே இல்லாத சஹாபிகள்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சில பேர் தன்னுடைய பொருளாதாரத்துல பாதியை கொண்டு வந்து கொடுத்தாங்க, சில பேர் காவாசியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது அபூபக்கர் நாயகம் வீட்டுல இருந்து பேரித்தம் கொலையை கொண்டு வந்து வச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபூபக்கரே வீட்டுல வேற ஏதாவது வச்சுட்டு வந்திருக்கீங்களா? அல்லாஹ்வையும் ரசூலையும் வைத்து விட்டு வந்திருக்கிறேன். என்னிடத்துல இருந்தது இந்த பேரித்தம் கொலை மட்டும்தான், அதை அல்லாஹ் தான் கொடுத்தான். அது இருந்தால் எனக்கு ஒரு நேரத்து பசியாறும், ஆனால் அல்லாஹ் எனக்கு தருவார், என்னால் முடிந்ததை நான் கொடுக்கின்றேன். நம்மால் அப்படி கொடுக்க முடியாதா? நம்முடைய வீடுகளில் ஒன்றுமில்லாமல் நாம் இருக்கின்றோமா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹின் பாதையிலே செலவழிப்பது என்பதுதான் நம்முடைய பொருளாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழி. சொர்க்கம் கிடைக்குமா? உடனடியாக இந்த தோட்டத்தை நான் தர்றேன் என்பதாக சொன்னார். அந்த தோட்டங்கள் இன்றும் பாதுகாக்கப்படக்கூடிய நிலையில இருப்பதை வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, இதில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நமக்கு அல்லாஹ் பொருளையும் செல்வத்தையும் பிள்ளைகளையும் அவன்தான் கொடுத்திருக்கின்றான். அந்த அல்லாஹ் வழங்கிய அந்த ரப்புக்கு நாம் நன்றி செலுத்துவது என்பது அதற்குரிய வழிமுறைகளிலே அமைய வேண்டும். பொருள் உள்ளவர்கள் பொருளாதாரத்திலே தர்மத்திலே பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளை செல்வங்கள் இருப்பவர்கள் அவர்களை தொலை வைத்து அழகு பார்க்க வேண்டும், நோன்பாளிகளாக மாற்ற வேண்டும், அல்லாஹின் பாதையிலே உழைப்பவர்களாக அவர்களை ஆக்க வேண்டும். எந்த வளம் நம்மிடத்திலே இருக்கின்றதோ அந்த வளத்தின் மூலமாக அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக மாற வேண்டும். எனவே நாம் உணர்வு பெற்ற முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. நாம் மூமின் என்பதனுடைய அடையாளமாக எந்த ஒரு அமலை எப்பொழுது நாம் செய்ய வேண்டும் அப்பொழுது செய்யணும். இன்னும் மூணு நாலு நாள் தான் இருக்கு. இன்னும் சில பேர் எதுவுமே அல்லாஹ்வின் பாதையிலே செலவழிக்காமல் இருக்கிறோம். அல்லாஹ் நிச்சயமா நமக்கு கொடுப்பான், பன்மடங்காக தருவான். அல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு நன்மை பத்து மடங்கு தான் குறைந்தபட்சம். ஒரு ரெண்டரை பர்சன்ட் தானங்க பேங்க்ல எல்லாம் தர்றான். ஆனா அல்லாஹ்வினுடைய பிரசன்டேஷன் என்ன?
அல் ஹசனத்து பி அஷ்ரி அம்சா டென் பர்சன்ட் அல்லாஹ் தர்றான். உங்களுக்கு பன்மடங்கான லாபம் கிடைக்கும். அது குறைந்தபட்சம். அதிகபட்சமாக அதற்கு அளவே கிடையாது. எழுபது மடங்கு, எழுநூறு மடங்கு அல்லாஹ் வாரி வழங்க காத்திருக்கின்றான். வெறுமனே சும்மா பயான் செஞ்சுட்டு முடிக்கிறது நோக்கம் கிடையாது. யாராவது ஒருவர் இதனை கேட்டு கொஞ்சம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழிப்பதற்கு முன் வந்தால் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கும் நன்மை செய்வான், உங்களுடைய நம்பிக்கைகளை காப்பாற்றுவான். மறுமையில் நம்மை அல்லாஹ் தன்னுடைய லிகா தரிசனத்திற்குரியவர்களாக மாற்றுவான். இந்த உலக வாழ்க்கையில நம்மை வளத்தோடு வாழ வைப்பான். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அத்தகைய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.